இது எல்லாமே நாட்டு ரகம். மரத்தோட வயசை பார்த்து ஒரு நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்தை தாண்டின மரத்தை தான் எடுக்கிறோம். அதே சமயத்தில் சுவை உள்ள மரமாக இருக்கணும், நல்லா இருக்கணும். வணக்கம்ங்க. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சின்ன தகவல். போடுற விதையெல்லாம் முளைக்காதுங்க. அதுக்கு சான்று பாருங்க, காட்டுமா. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மாஞ்செடி போட்டது. முந்நூறு மாஞ்செடியில் கீழே எல்லாத்தையும் காலில் எடுத்து ஒதுக்கினேன். இங்கே பாருங்க, இதெல்லாம் கவர் மேலே கவர் கிடக்கு. பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூற்றம்பது கவர் கிட்டே இருக்கும். அது இதெல்லாம் அந்த செட்டோட போட்டது தான், முளைக்காது. பாருங்க, அது என்ன ஆகுதுன்னா அந்த விதை இந்த மாதிரி ஆயிரம். காட்டுமா, விதையை காட்டுமா. விதை நல்ல விதையாக தான் போடுறோம். அப்புறம் மரம் பாருங்க அப்படியே இதாகிடும். உள்ளே வண்டு தின்றுருந்ததுனாலே முளைக்க மாட்டேங்குது. பத்து விதையை வண்டு தின்றுருந்ததுன்னா உள்ள அதில் ஒரு நாலு விதை முளைச்சி வருது, மற்றதெல்லாம் அப்படியே இதாகிடுது. அப்புறம் நம்ம கீழே இருந்து எடுக்கிறது, அப்புறம் விதை ஒரு மாதிரியாக இருக்கிறது, அப்படின்னு நல்ல விதையாக எடுத்து தான் போடுறது. அப்படி இருந்தும் போடும்போது இங்கே பாருங்க, இப்போ இருக்குங்களா, காட்டுமா. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? விதை நல்லா கனமாக தெரியுதா? நல்லா வெயிட் இருக்கா? ஆனால் உள்ளே பாருங்க, இந்த மாதிரி தாங்க. இவ்வளோ விதை இப்போ இவ்வளோ கவர் கழிச்சிருக்கிறோம். இப்போ ஒரு முந்நூறு செடி போட்டு இவ்வளோ இது நமக்கு க ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதையிலையும் இதாகும், மீதமாகும். இதை ஏன் ஒரு பதிவாக போடுறோன்னு வச்சுங்களேன், இவ்வளோ சிரமங்கள் இருக்குது. கவர் வாங்குகிறோம், நமக்கு மண் நல்ல மண்ணு இருந்ததுன்னா, செம்மண் இருந்ததுன்னா நம்ம பக்கத்துலேயே அள்ளிக்கலாம். எனக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. டிப்பர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிராக்டரில் வரும். அது அது நம்ம போடுறதுக்கு ஆள்கூலி, நம்மளோட இது எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஒரு செடி நூற்றி இருபது ரூபா நூற்றம்பது ரூபா விற்கும் போது கரெக்டானதான் தெரியும். ஏன்னா இவ்வளோ நல்லா நல்ல விதையாக தான் எடுத்துகிட்டு வந்து போடுறோம். அப்படி இருந்தும் இவ்வளோ தூரம் நமக்கு வீணாக போகும்போது என்ன பண்ண முடியும்? நமக்கு கவர் வீண் இல்லைங்க. இதை அப்படியே எடுத்து மறுபடியும் வேறு விதைகள் போட்டுடலாம். ஏன்னா இப்போ போட்டு ஒரு மூன்று மாதங்கிட்ட ஆகுது. இது தொடர்ச்சியாக அது உள்ளே வச்சுருந்தோம்னா கவர் வீணாக போயிடும். அடுத்து நம்ம எடுத்து போட்டோம்னா அடுத்து நம்ம இதை பூரா செடியாக மாற்றிடலாம். ஏன் அதை ஒரு பதிவாக உங்களுக்கு போடுறோன்னு வச்சிங்களேன், போடுற விதை எல்லாமே முளைக்காது. அது அதுக்கான இயல்பு அதுதான். இப்போ ஒரு நர்சரின்னு ஒன்று வச்சுருக்கிறோம்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதை தான் தாண்டி நம்ம கொடுக்குறோம். அப்படி பலாவில் இந்த மாதிரி பூச்சி அடிச்சதுன்னா பாருங்க, இந்த மாதிரி பூச்சி அடிச்சு என்ன ஆகும்போது என்ன ஆகுது, செடிகள் அப்படியே தன்னாலே இறக்க ஆரம்பிக்குது. ஒன்று ரெண்டு மறுபடியும் குறுப்பு தட்டி மறுபடியும் இயல்பாக பூச்சி அடித்து மறுபடியும் தலைச்சது பாருங்க. அப்போ இது இந்த இடத்துல என்ன ஆகுது, நமக்கு வளர்ச்சி பாதிக்கப்படுது. இவ்வளோ பெரிய இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்கிற செடி நமக்கு பூச்சி திங்கும் போது அப்படியே டவுன் ஆகிடுது. இன்னும் அதை மூணு மாதம் நம்மக்கிட்ட தேங்கி நிற்கும். வர்றவங்க இது மாதிரி தான் எடுப்பாங்க. அப்போ காரணம் என்னென்னா, அப்போ இதுக்கான சூழ்நிலை எல்லாமே நம்ம பார்த்து தான் பண்ணுறோம்.
இவ்வளோ விஷயம் இருக்குங்க. அதனால் ஒரு சில நண்பர்கள் நம்மக்கிட்ட கேட்குறாங்க, விதை போடுறீங்க விதை போடுறீங்க போட்டதெல்லாம் முளைச்சிரும் அப்படிங்கிறாங்க. போட்டது எல்லாமே முளைக்காதுங்க. இது எல்லாமே நாட்டு ரகம். மரத்தோட வயசை பார்த்து ஒரு நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்தை தாண்டின மரத்தை தான் எடுக்கிறோம். அதே சமயத்தில் சுவை உள்ள மரமாக இருக்கணும், நல்லா இருக்கணும், அப்படி தான் எடுக்கணும். கிலோ நமக்கு நாற்பது ரூபான்னு பேசுகிறோம்னா ஐம்பது ரூபான்னு சொல்கிறாங்க, நாற்பது ரூபான்னு கொடுத்து எடுத்துகிட்டு வரோம். கிலோ எடுத்துகிட்டு வரும்போது அதில் உள்ள நம்ம வந்து நல்லா இனிப்பாக இருந்ததுன்னா உள்ள விதையை வந்து பூச்சி தின்னிருக்கு, உள்ளே இருக்கிற பருப்பை. அப்போ என்ன ஆகும், நம்ம உள்ளே பூந்து எதுவுமே பா பார்க்க பழம் வெளியே நல்லாயிருக்கும், ஆனால் உள்ளே பூச்சி இருக்கும். அப்போ அந்த விதை முளைக்காது. இதெல்லாம் கழித்து போன இதெல்லாம் கழித்து பண்ணும் போது தான் நமக்கு செடியாக மாறுது. அது உங்களுக்கு நல்ல செடியாக கொடுக்குறோம். ஏகப்பட்ட சிரமங்கள் இருக்குங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு நீக்கமாகும். நீக்கமாக அதை மீறி தான் நம்ம ஒவ்வொன்றும் பண்ணுறோம். நன்றி, வணக்கமுங்க.